Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்முடைய குரு வாரிசு அனைவருக்குமே நம்முடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆரம்பிச்சு நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம கூட போகக்கூடிய ஆன்மீக பயணம் நல்லபடியாக வந்து சேரணும் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப அம்மன் அருள் டிவி நேர் பாக்குறீங்களா, உங்க மனசுக்குள்ள ஒரு தைரிய குணம் வந்துடும், வரணும். எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க, சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுத்துக்கோங்க, இதுதான் கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் உயிரும்பாங்க. உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பங்குனி மாதத்துல பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இது பங்குனி உத்திரம் தான் இங்க பெரிய விசேஷமாக எல்லா கோயிலையும் பாருங்க சிறப்பா இருக்கும். ஒரே விசேஷம் மட்டும்தான் பங்குனி மாதத்துல. மெயினா பாருங்க, கிராம தெய்வ கோயில்ல பாருங்க, அம்மனுக்கு எல்லா கோயிலுமே திருவிழா நடக்கக்கூடிய மாதம் பங்குனி மாதம். சாமிக்கு பூச்சொரிதல் பண்ணக்கூடிய விழாக்கெல்லாம் பங்குனி மாதம். திருவிழாலாம் பாருங்க, பெண் பரிவார தெய்வத்துக்கு நிறைய விசேஷ காலங்கள் நடக்கும் இந்த பங்குனி மாசத்துல. கிராமத்துல உள்ள அம்மன் கோயில்லாம் பாருங்க, திருவிழாங்கிறது இந்த பங்குனி மாசத்துல தான் வரும். மாசத்துல கடைசி மாதம் தான் பங்குனி மாசம். சூரியன் அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்யறதுதான் பங்குனி மாசங்கிறாங்க. இப்ப இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இந்த மாசத்துல மூர்த்தங்கள் பாத்தீங்கன்னா வளர்பிறை மூர்த்தங்கள் ஒரு 2 மூர்த்தங்கள் வருது. நல்லா பாருங்க, பங்குனி மாசம் 7ஆம் தேதி சூப்பரான மூர்த்தம் புதன்கிழமையில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் தேதியில வளர்பிறை மூர்த்தம் வருது. அடுத்து தேய்பிறை மூர்த்தத்துல 3 மூர்த்தம் வருது. 14ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, 22ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, 23ஆம் தேதி மூர்த்தம் வருது. இதுவும் சுப மூர்த்தம் தான். இதுல சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போறான்னு நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய நம்பர் 1வது ராசி மேச ராசி. பொதுவாக மேச ராசிங்கிறது என்ன? தைரியமான ராசி. இந்த ராசி என்ன சொல்லுவாங்க? தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்? மேச ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. ஏன் தன்மானத்தை பார்ப்பாங்க? இவங்க ராசியில யாரு உச்சமாகிறாரு? சூரிய பகவான். அப்ப இவங்க நிறைய ஒரு மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க மேசராசி என்பர்கள். வீரமான குணம் இருக்கும், கோழையான குணம் இல்ல, வீரமான குணம் உள்ள ராசி இந்த மேசராசி. விவேகமான எண்ணங்கள் இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா நம்ம போய் செய்யணும், அதை ஃபாஸ்டா முடிக்கணுங்கிற சிந்தனை மேசராசிட்ட இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டாருன்னா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணும். இதுதான் மேசத்துடைய குணமே. லட்சியவாதின்னு சொல்லுவாங்கல்ல மேஷத்தை. தைரிய வீரியம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் நிறைய இருக்கும். என்ன கொஞ்சம் எதுலையுமே ஃபாஸ்டா இருப்பார். இதுதான் அவர்கிட்ட உள்ள வீக்னஸ். வேகமா போயிட்டு பின்னாடி நம்ம எதுக்காண்டி போனோம் அப்படிங்கிற சிந்தனை மறுபடியும் திரும்பி வருவார். இதுதான் மேச ராசி. முன் கோப ராசின்னு சொல்லுவாங்க. ஆனா கோபம் உள்ள இடத்துலதான் குணமும் இருக்கணும். நல்லா பாத்துக்குங்க. இவர்கிட்ட நீங்க போய் உதவின்னு ஒரு விஷயத்த கேட்டுட்டீங்கன்னா அதை வேகமா செய்வார். அந்த உதவியை சுலபமா பண்ண மாட்டார். இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்ல மாட்டார். உடனே வா, நானும் அந்த உதவி உனக்கு செய்யறேன் அப்படிம்பாரு. அந்த குணம் யாருக்கிட்ட இருக்கும்? கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய மனம் யாருக்கிட்டனா மேசராசி தான். அவங்ககிட்ட இருந்தா டக்குன்னு எடுத்து கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் மேசராசிட்ட உண்டு. ஒருத்தரை பிடிக்கலையா லைஃப்ல அவர் பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாப்புல. இதாங்க மேசம். இதான் அந்த மேஷம். கோபம் வராது. கோபம் வந்தா இவளால கண்ட்ரோல் பண்ணாத அளவுக்கு கோபம் வந்து தணிக்க முடியாது அவங்க. அந்த அளவுக்கு கோபத்தை காட்டக்கூடிய குணமும் இருக்கும். ஆனா நல்ல எண்ணங்கள் இருக்கும் மேசம். அப்படிப்பட்ட மேசராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் உங்களுக்கு இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன திசாபுத்தின்னு கம்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு ஸ்டாப்பா இருக்கும்பா, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அப்ப அந்த கிரகம் அவருக்கு பலமா இருக்கு. நம்ம உடம்புல 9 நவ கிரகங்கள் இயங்குது. அதுல எந்த கிரகங்கள் யோகமான கிரகமோ அதான் யோகமான விஷயத்த உங்களுக்கு கொடுப்பார். எது யோகம் இல்லாத கிரகமோ அதான் அவங்களுடைய கர்ம வினை. அது எப்ப வேலை செய்யும்? அந்த நேரம் வாரம் வரும் தான் வேலை செய்யும். எல்லா நேரத்துக்கும் ஒரு மனிதன் பிரச்சனை இருக்காது. இந்த கலியுகத்துல பிறந்தா எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினையை இறைவன் கொடுத்திருப்பார். கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை இருக்கும். அந்த நான் சொல்லல தசாபுத்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்ப வரும்போது அந்த கர்ம வினை கொண்டாந்து கொடுப்பார்.
அதனே நம்முடைய முன்னோர்கள் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த கர்ம வினைக்கு என்ன பரிகாரங்கள், நல்ல ஸ்தலங்கள், வழிபாடு ஸ்தலங்கள், இந்த பரிகாரத்தை பண்ணா இது நல்லா இருக்கும் எது சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கோயில பாருங்க, அந்த கோயிலுக்கு போனா அந்த பிரச்சனை தீருங்கிறாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரத்துல, அவ்வளவுதான். ஆனா அந்த விஷயம் கண்டிப்பா பாதிக்கும், அதை பெருசால சின்னதா குறைச்சிக்கலாம். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லுவேன், மேசராசின்னு சொல்லிட்டு பொது பலனை பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்துல தசாபதியை கம்பேர் பண்ணீங்க தான் உங்களுக்கு துல்லியமா வரும். இப்போ இந்த மேசராசிக்கு இந்த பங்குனி மாசம் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல கிரகங்கள் எங்கே இங்கே சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப கிரகங்கள் எடுத்து பார்க்கும் போது உங்க ராசியிலே பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுடைய ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் பாவத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவகத்துல பார்த்தோம்னா மேசராசிக்கு சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். சுக்கிரன் உச்சமா இருக்கிறார். இந்த கிரகங்கள்லாம் இங்க சஞ்சாரம் செய்வாங்க. மற்ற கிரகங்கள்லாம் அதே பாவத்துல இருக்கும். பொதுவா பாருங்க, மேசராசி என்னை பொறுத்தவரை பாருங்க, நல்ல ஒரு பலமான டைமிங் இனிமே இருக்கும் உங்களுக்கு. இனிமே எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம் வந்திருக்கும். ஆல்ரெடி வந்திருக்கணும். கோழையா இருந்தாலும் வீரனா மாறி இருக்கணும். கண்டிப்பா நான் மாறி இருப்பீங்க. இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் சொல்றது கண்டிப்பா பாருங்க, ஒருத்தருக்கு ஒரு தைரிய வீரியம் உங்களுக்குள்ள வரும். இனிமே எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய வீர தைரியம் உங்களுக்குள்ள வருது. அதை எடுத்துக்கங்க, கண்டிப்பா வெற்றியை பார்த்துருவீங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணுங்கிற மன சிந்தனைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லா இதுலயும் ஜெயிச்சிருவீங்க, பாத்துக்கோங்க. ஏன்னா ராசி அதிபதி 11ஆம் இடத்துல லாபத்துல போய் நிக்கிறாருங்க. பயங்கரமா லாபம். இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு என்னென்ன துன்பம் வந்துச்சு அந்த துன்பம் எல்லாமே இனிமே இன்பமா மாறும் பாருங்க உங்களுக்கு. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், மேசராசிக்கு கொஞ்சம் மேக்சிமம் இந்த ஒரு மாத காலமாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உங்களுக்கு துன்பம் எல்லாம் விலகி போகுது. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சு, வேலை உத்தியோகஸ்தானங்கிறது சரியாக இல்லை, ஒரு மாற்றங்கள் வந்துச்சு, இடமாற்றங்கள் வந்துச்சு, வேலை உத்தியோகத்துல தொழில் மாற்றம் வந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் வந்துச்சு, எது பார்த்தாலும் சரியாக இல்லை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில வாகனத்துல நிறைய செலவுகள், உடல் ரீதியா தாக்கங்கள் மேசராசிக்கு, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கொடுத்தார். குடும்பத்துல வர வர செலவுகள் டபுளா இருந்திருக்கும். விரைய செலவு டபுளா இருக்கும். எதுவுமே இன்கமே இவர் கையில சேமிக்க முடியல. வருமானம் பொருளாதாரம் ரொம்ப அடி வாங்குச்சு. வெளிநாட்டுல வேலை பார்த்துருப்பீங்க, வேலை இடத்த மாத்தலாம் பார்த்துருப்பீங்க, ஆனா வேலை மாற முடியல, இன்னும் சரியாக ஒரு அனுகூலத்தை கொடுக்கல. இது எல்லாத்துக்கும் பாருங்க இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. என்ன எடுத்தோடனே முதல் பாயிண்ட் மேசராசி படிப்பு கல்வி டாப்பா இருக்கும்.
கல்வியில என்னென்ன சாதிக்கணுமோ எல்லாத்தையும் நீங்க சாதிப்பீங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போறாரு. நல்ல ஒரு யோகமான நேரம் வருது படிப்பு கல்வியில மட்டும் பாத்துக்குங்க, கல்வி ஸ்தானம் மட்டும். ஏன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் வந்து பலமா இருக்கிறார், சனி பகவானோட சேர்ந்து வேற இருக்காரு பாருங்க. 11ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இந்த உங்க ராசி அதிபதி 11ல இருந்துட்டாவே படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். போலீஸுக்கு படிக்கிறீங்களா? போலீஸ் வேலை கிடைக்கணுமா? காவல் யூனிஃபார்ம் போடணுமா? கண்டிப்பா போடுவீங்க. எலக்ட்ரிக்கல் வேலை சம்பந்தமா முயற்சி பண்றீங்களா? கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் படிப்பு, எலக்ட்ரானிக் படிப்பு, மருத்துவர் படிப்பு, இது எல்லாம் பாருங்க. இந்த கல்விலாம் ஸ்ட்ராங் ஆகுது. நெருப்பு சம்பந்தப்பட்ட படிப்புகள், இரும்பு சம்பந்தப்பட்ட படிப்புகள் சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்புகள், இந்த துறை படிப்பு எல்லாமே இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை இப்ப கிடைக்க போது பாத்துக்கோங்க. கன்ஃபார்மா கிடைக்கும் அரசாங்க வேலை. அரசு மூலம் உங்களுக்கு நிறைய ஒரு அனுகூலங்கள் வரப்போகுது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. ஏன்னா 17ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் நேரா வந்து எங்க போறாரு? 12ஆம் பாவத்துல போய் உச்சமாகிறார் பாருங்க, சூரிய பகவானோட சேர்ந்து.
ஆ சரிங்க சரி.
அதனால உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க போகுது. அரசாங்கத்தோட வெளியிலேயே வெளியூர்லயே கண்டிப்பா அரசாங்க வேலை வரணும். அப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை சார்ந்த முயற்சி பண்ணணும், கண்டிப்பா மாட்டுக்கு நல்ல அனுகூலமா இருக்கும். வேலை உத்தியோகம், இடத்தை மாத்தணும், வேலை உத்தியோகம் சம்பந்தமா முயற்சி பண்ணுவாங்களா, வேலை உத்தியோகம் கண்டிப்பா நிரந்தரமா கிடைச்சிரும். தடைகள் கிடையாது. வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். நீங்க பிடிச்ச வேலையை இப்ப பார்க்கக்கூடிய நேரம் வருதுங்க. ஆறாம் வீட்டு அதிபதி எங்க நல்லா பாருங்க. ஆறாம் வீட்டு அதிபதியான புதன் பகவான் உங்க அமைப்பு பிரகாரம் கோச்சாரத்துல போய் நீசமாகிறாருன்னா இங்க நீச பங்கமாகிறாரு.
ஆ சரி.
கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான். அதாவது புதன் நீசமாகறா, இங்க சுக்கிரன் உச்சமாகிறார். 17க்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்களாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். ஏன்னா அந்த புதனே நேரா ஏழாம் பார்வையா ஆறாம் பாவத்தை பாக்குறாருப்ப இங்க வேலை உத்தியோகத்தை கொண்டாந்து காட்டுறாரு. அப்ப வேலை உங்களுக்கு நிரந்தரமா கிடைக்க போகுது. வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம். வெளிநாட்டுல வேலை பார்க்குறோம் சரி, இங்க லோக்கல்ல வேலை பார்க்குறோம் சரி, நீ வேற கம்பெனிக்கு ரிசீவ் கொடுத்துருக்கீங்க கிடைக்கலாம், அப்ப கண்டிப்பா ஓகே ஆகும். வேலை உத்தியோகம் எந்த ஒரு தடையும் இல்லை. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு உங்களுக்கு. எந்த தொழில் பண்ணாலும் சரி, இனிமே தொழில்ல எந்த ஒரு தடையுமே கிடையாது பாத்துக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும். கடன் வாங்கியாச்சும் பிசினஸ் பண்ணுவீங்க. தொழில்ல நல்ல லாபம் இருக்கும். தொழில் ஸ்தான அதிபதியான சனி பகவானோட சேர்ந்து இந்த செவ்வாய் பகவான் இணைகிறார். ஏன் நான் தொழில் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் அழுத்துறேன்னா, செவ்வாய் நேர ஸ்ட்ராங்கா போய் பாருங்க பலமாகிறார். தொழில் ஸ்தான அதிபதி சனி பகவான சேர்ந்துட்டார். அப்ப தொழில் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. படிப்புகளையும் நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே டாப்பா கொண்டு போயிடுவார். நல்லா அனுகூலம் இருக்கும். இடம் வாங்கணுமா, வீடு கட்டணுமா, பூமி வாங்கணுமா, எல்லா யோகத்தையும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்துல எந்த ஒரு தடையுமே வராது.
திருமணத்துல எந்த ஒரு தடை தாமதமும் உங்களுக்கு வராது. திருமணம் சார்ந்த விஷயம் நல்ல அனுகூலமா இருக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். உடல் பிரச்சனை இருக்காது. இனிமேல் மருத்துவ செலவை குறைச்சிக்கலாம். மேசராசி என்பவர்களுக்கு மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை, அழகான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கம் தான் சரி, டாக்குமெண்ட் பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் பார்த்து பழகுறது இந்த மாசம் நல்லது. மற்றபடி எல்லாமே எதிர்காலங்கள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. ஜாமீன் போடுறதை கொஞ்சம் தவிர்த்தரணும் இதுலையுமே. அதாவது மேசராசி என்பர்கள் காசு பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த காலகட்டம் மட்டும் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றது, பங்குனி மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் இதுல கொஞ்சம் கவனமாக பணிப்பது சிறப்பு. அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். வெளியில் பழக்க வழக்கங்கள், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர், நல்ல அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த மேசராசிக்காரங்க பார்ப்பாங்க. இது எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுப்பார். பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் எல்லாமே சிறப்பா இருக்கும். லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு யோகங்கள் உங்களுக்கு வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மருத்துவ செலவுன்னு இல்லை மேசராசிக்கு. நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்காரு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் தான் சூப்பரா இருக்கும். இதுல பண்ணக்கூடிய நபர்கள், அதுவும் இல்லாம மருத்துவத்துறை, எலக்ட்ரானிக் துறை, இது எல்லாமே பாருங்க நல்லா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் லாபத்தை பார்க்கறாரு. அப்ப இதுவுமே எதிர்காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். தன லாபம் பயங்கரமா இருக்கும். இந்த என்னை பொறுத்தவரையும் வருமானங்கள் உங்க ரெண்டாம் வீட்டு அதிபதி பிளஸ் ஏழாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருப்பாரு. அப்ப தன லாபங்கள் நல்லா ஒரு பெருக்கி கொடுப்பார். வெளியில நல்ல ஒரு வெளிநாடு வெளியூர் தான் நிறைய பேர் கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். மெயினா பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. பெண்களுக்கு வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பெண்களுக்கு நல்லா சாதிக்கக்கூடிய நேரத்தை அழகாக அமைச்சு கொடுக்கிறார். அதே மாதிரி லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போதுங்க. உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இங்க லாட்ரி யோகம், காசு பணம் இது எல்லாமே உங்களுக்கு பெருசா கிடைக்கும் பாத்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக முயற்சி பண்றது வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திரக்குள்ள பலன்கள் போயிடுவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க கொஞ்சம் பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, ஒரு பிடிவாதமா ஒரு விஷயத்தை முடிச்சா அந்த விஷயத்தை அடையணுங்க அப்படிங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட நிறைய உண்டு. ரொம்ப தன்மானத்தை பார்ப்பாங்க. ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க தான். இதுலையுமே வீரமும் விவேகமும் உள்ள குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. எந்த வேலை கொடுத்தாலும் அது சரி, அதை ஃபாஸ்டா பண்ணணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். நல்லா ஆன்மீக சிந்தனை நல்லா இருக்கும். நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி பொறுமையா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு இந்த எதிர்காலம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வருமான பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனை இருக்காது. லாபம் இன்கம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லபடியா அமைச்சு கொடுப்பார். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் யோகத்தை சூப்பரா கொடுத்துருவார். நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய அனுகூலங்கள் இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்கள் பக்கம் தேடி வருது. இனிமே ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பாருங்க இந்த அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பரணியத்துல பிறந்தவங்க ஆசைகள் லைஃப்ல நிறைய இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை சிந்தனை இருக்கும் மனசுக்குள்ள இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே அனைத்துமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு.
நல்ல ஒரு மாற்றத்தை, சிறப்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சிறப்பா இருக்கும். உங்களுக்கு நிறைய பேர் ஒரு இடத்த நீங்க சேஞ்ச் பண்ண போறீங்க. வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ இதுல விரைய செலவு பண்ணக்கூடிய நபர்கள் பரணி பிறந்தவங்க கண்டிப்பா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா அனுகூலமா இருக்கும். நீங்க ஏன்னா நீங்க கம்ப்யூட்டர் கலை இது சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்லாம் இருப்பீங்க. இனிமேல் எதிர்காலம் உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது பரணியில பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த பங்குனி மாசங்கிறது பார்த்தோன்னா வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக அமைச்சு கொடுக்குது. படிப்பு கல்வியில நல்லா டாப்பாக கொண்டாந்து கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, ஒரு இடம் மாற்றத்தை கொடுக்க போறாரு. வீடோ இடமோ வண்டியோ பூமியோ எல்லாமே அனுகூலமா அமையுது. மெயினா மாணவ மாணவிகளாம் சிறப்பா இருக்கும். படிப்பு கல்வி அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய எழுதுனா கண்டிப்பா எழுதுங்க. அரசாங்கம் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வரும். இல்ல அரசாங்கம் மூலமா உதவி கிடைக்கும். இல்ல தனியார் நிறுவனத்துல உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு வரலாம். வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். அடுத்து கார்த்திகை பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க, இதுல பிறந்துட்டாவே பாருங்க ஒரு தைரிய குணம் இருக்கும். இதுலையுமே தன்மானத்தை தைரியத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் தான் அந்த கார்த்திகை பிறந்தவங்க தான். உங்க தைரியத்துக்கு ஏற்ற ஒரு தன்மானமான ஒரு விஷயம் நடக்க போகுது. வாழ்க்கையில என்ன நினைச்சிருக்கணும் அந்த விஷயத்த அமைச்சு கொடுக்க போறாரு. வெளிநாடு யோகம் நிறைய பேர் வரப்போகுது. வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். ஒரு சிறு அலைச்சல்கள் இருக்கும். ஒரு சில உடம்பு சார்ந்த விஷயம் ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கும். கார்த்திகை பிறந்தவங்களுக்கு உடல் உபாதையை குடந்த பங்குனி மாசத்துல விரைய செலவை நிறைய காட்டும். சுப செலவா பண்ணிக்கணும். வீட்டுல இடத்துல பூமியில இது மாதிரி விரைய செலவா நிறைய பண்ணிக்கோங்க. வெளிநாடு போங்க, வெளியூர் போங்க, இதெல்லாம் வருமானத்துக்கு நல்லா கொடுப்பாரு. அதே மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கம் இதுல கொஞ்சம் கவனமாக பயணிங்க. இதுலயுமே ஜாமீன் போடுறத ரொம்ப தவிர்த்துருங்க. அதே மாதிரி வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியை கொடுப்பாரு. இனிமே எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையுது. இந்த பங்குனி மாசம் என்னை பொறுத்தவரையும் கார்த்திகை பிறந்தவங்களுக்கு ஒரு தைரியமா நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரமாக அமையுது. வரக்கூடிய பங்குனி மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.